எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் RSD kitchen world. நம்ம இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான வஞ்சர மீன் குழம்பு செய்யலாம். ரொம்ப ஈஸியாக செய்யலாங்க, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். நான் வந்து என்னோடய ஸ்டைலில் செஞ்சுருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இதுக்கு நான் வந்து அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுருக்கேங்க. நீங்கள் மீன் குழம்பு எதில் வைப்பீங்களோ அந்த பாத்திரம் வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒரு நாலு ஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் வந்து நல்லா காயட்டும். நல்லா காஞ்சதும் ஒரு ஸ்பூன் வெந்தயம், கடுகு நம்ம சேர்த்துக்கலாம். நீங்கள் கடுகு சேர்ப்பீங்க அப்படின்னா சேர்த்துக்கோங்க. சிலர் வந்து மீன் குழம்புக்கு கடுகு சேர்க்க மாட்டாங்க, வெந்தயம் ஒண்டி தான் போடுவாங்க. நான் வந்து கடுகும் கொஞ்சமாக நான் வந்து சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு ரெண்டும் நல்லா அது பொரிஞ்சு வரட்டும். இது நல்லா பொரிஞ்சு வந்ததும் ஒரு ரெண்டு பூண்டை நல்லா நசுக்கிட்டு நம்ம சேர்த்துக்கலாம். சும்மா இடிச்சிட்டு சேர்த்தாலும் ஓகே தான். ரொம்ப நான் நீங்கள் வந்து நல்லா அது மைய நம்ம வந்து நசுக்கணுன்ற அவசியம் இல்லை. நம்ம ரசத்துக்கெலாம் இடிச்சிட்டு போடுவோம் இல்லையா, அது மாதிரி நீங்கள் பூண்டை நல்லா அதை இடிச்சிட்டு நம்ம இதில் சேர்த்துக்கலாம். நான் ஒரு ரெண்டு பூண்டு நான் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு இதுவும் நல்லா அது பொரிஞ்சு வரட்டும். இது கூட வந்து வாசனைக்கு கொஞ்சமாக கருவேப்பிலை இலையும் நான் சேர்த்துக்கிறேங்க. இது பார்த்தீங்கன்னா நல்லா அது வாசனையாக இருக்கும். நீங்கள் இதிலே சேர்த்துட்டிங்க நம்ம நல்லா பொரிஞ்சு நமக்கு நல்லா வாசனையாக இருக்கும். இதுக்கு பார்த்தீங்கன்னா நான் ஒரு மூணு வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கிறேங்க. இந்த வெங்காயம் வந்து அந்த எண்ணெயில் நல்லா அது வதங்கி வரணும். நமக்கு வெங்காயமே தெரியக்கூடாது, அந்த அளவுக்கு நல்லா வதங்கி வரட்டும். நான் ஒரு மீடியம் சைஸில் வெங்காயத்தை மூணு எடுத்திருக்கேங்க. இது பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு நம்ம எண்ணெயில் நல்லா வதக்கிக்கலாம். இது சீக்கிரமாக வதக்கிறதுக்கு நம்ம வந்து உப்பும் மஞ்சத்தூளும் சேர்த்துக்கலாம். இது சேர்க்கும் போது நமக்கு சீக்கிரமாக வதங்கி வந்துடும். இப்போவே நம்ம தேவையான உப்பு நம்ம சேர்க்கணுன்ற அவசியம் இல்லை. கொஞ்சமாக நம்ம உப்பு சேர்த்துட்டு அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக சேர்த்துக்கலாம். இதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு கோலி உருண்டை சைஸ்க்கு, அதாவது பெரிய கோலி உருண்டை சைஸ்க்கு நான் வந்து புளியை ஊற வச்சு வச்சுருக்கேன் தனியாக. அது ஒரு பக்கமாக இருக்கட்டும். இப்போவே நம்ம ஊற வச்சாதாங்க நல்லா அது ஊறி வரும். அது ஃபஸ்ட்டு நான் ஊற வச்சுட்டேன். இதுலேயே நான் என்ன பண்ண போகிறேன்னா தக்காளி நான் சேர்த்துக்கிறேன். தக்காளி பார்த்தீங்கன்னா ஒரு மூணு தக்காளி நான் சேர்த்துருக்கேன். இது பார்த்தீங்கன்னா பெங்களூர் தக்காளி கொஞ்சம் பெருசாக இருந்ததால் மூணு சேர்த்துருக்கேன். நீங்கள் நாட்டு தக்காளி யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னும் போது நாலு தக்காளி சேர்த்துக்கோங்க. அப்போ புளி வந்து நீங்கள் பார்த்து போட்டுக்கோங்க. ஏன்னா நாட்டு தக்காளி நமக்கு வந்து புளிப்பு தன்மை இருக்கும். இதையும் சேர்த்து பார்த்தீங்கன்னா அந்த புளியோட சேர்த்து நல்லா நம்ம கரைச்சிக்கலாம். நல்லா அதை கரைச்சிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உப்பு நான் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். அந்த புளியும் தக்காளி நல்லா நம்ம கரைச்சிக்கிட்டோன்னும் போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வந்து மிக்சியில் வேணாலும் ஒரு வந்து ஒரு ஓட்டு ஓட்டிட்டு எடுத்துகிட்டு வரலாம். அதாவது பல்ஸ் மோடில் போட்டு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த உப்பு மஞ்சத்தூள் போட்டோம் இல்லையா, அது நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் இன்னும் நமக்கு நல்லா வதங்கி வரும். இது பார்த்திங்கன்னா அப்படியே நம்ம சிம்மில் கொஞ்சம் வைக்கலாம். நல்லா அது வதங்கி நமக்கு வரட்டும். அப்போ நமக்கு குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. என்னோடய சேனலில் பார்த்தீங்கன்னா நிறைய குக்கிங் வீடியோ போட்டிருக்கேன். என்னோடய ஃபஸ்ட் சேனல் பார்த்தீங்கன்னா டிப்ஸ் சேனலுங்க. அதுலேயும் நான் வந்து டிப்ஸு, குக்கிங் டிப்ஸும் கிச்சன் டிப்ஸ் எல்லாமே நான் போட்டிருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு தேவைன்னா அதையும் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் வந்து அந்த சேனலோட லிங்க் நான் கொடுக்குறேன். கண்டிப்பாக நீங்கள் அதையும் செக் பண்ணி பாருங்கள். என்னோட ஃபஸ்ட் சேனலையும் சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இது நல்லாவும் நமக்கு வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. இந்த சமயத்தில் நம்ம எடுத்து வச்ச அந்த புளியும் தக்காளியும் போட்டு கரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அதை நம்ம இப்போது இதில் சேர்த்துக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நான் வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். ஏன்னா நம்ம வந்து இந்த எண்ணெயிலே மிளகாத்தூள் சேர்க்கும் போது என்ன ஆகும், நல்ல ஒரு கலர் கிடைக்கும் நமக்கு. நான் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்க்குறேங்க. இது வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் தான். நீங்கள் என்ன மிளகாத்தூள் சேர்ப்பீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் பார்த்தீங்கன்னா காரம் வந்து மூணு ஸ்பூன் போட்டால் எனக்கு கரெக்டாக இருக்கும். காரம் வந்து நீங்கள் பார்த்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம வந்து இது நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், இந்த எண்ணெயிலேயே இந்த மிளகாத்தூள் போட்டு நம்ம வதக்கும் போது நல்ல ஒரு கலர் கிடைக்கிது. இது மாதிரி நீங்கள் எண்ணெயில் வதக்கும் போது நமக்கு குழம்பு பார்த்திங்கன்னா நல்ல ஒரு டார்க்கான ஒரு கலரில் நமக்கு கிடைக்கும். இப்போ வந்து புளி தண்ணி இருக்கு இல்லையா, அதையும் நான் சேர்த்துக்கிறேன். புளியும் தக்காளியும் நல்லா கரைச்சி வச்சுருக்கேன். அது மாதிரி நான் கரைச்சிட்டு நம்ம இதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது ஒரு கொதி வந்ததுமே இதுக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு டம்ளர் கிட்ட, ரெண்டு இல்லை மூணு டம்ளர் கிட்ட தண்ணி சேர்த்துக்கிறேங்க. இது வந்து நல்லா கொதிக்கணும். தண்ணி நிறைய இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. நல்லா அது ஃபாஸ்ட்டாகவே வச்சு நல்லா கொதிச்சு நமக்கு வெந்து கரெக்டான ஒரு திக்கான ஒரு பதத்துக்கு வரும். நீங்கள் வந்து காரக்குழம்பும் சரி மீன் குழம்பும் வைக்கும் போது தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக அதிகமாக, நிறைய அதிகமாக ஊற்றிடாதீங்க. கொஞ்சம் அதிகமாக ஊற்றிட்டு நம்ம இது மாதிரி கொதிக்க விடும் போது ஃபாஸ்ட்டாகவே நம்ம கொதிக்க விடலாம். அப்போ நமக்கு கரெக்டான ஒரு பக்குவத்துக்கு வந்துருங்க. கண்டிப்பாக நீங்களும் வந்து நெக்ஸ்ட் டைம் செய்யும் போது இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இப்போ பா பார்த்தீங்கன்னா நமக்கு கொதிக்க ஆரம்பிக்குது. இது நல்லா கொதிக்கட்டும், நல்லா கொதிக்கட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. கொதிக்க விட்டுட்டு அப்படியே நம்ம மூடி வச்சிடலாம். நமக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பத்தே நிமிஷத்தில் குழம்பு பார்த்தீங்கன்னா ரெடி ஆகிடும். இதில் இருக்க மிளகாத்தூள், இந்த புளியோட பச்சைத்தன்மைலாம் வந்து நமக்கு போகணும், அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கொதிக்குதா. இதை வந்து லைட்டாக நம்ம ரொம்ப சிம் பண்ணாமல் மீடியத்துக்கும் ஃபுல் ஃப்ளேமுக்கும் கொஞ்சம் மீடியமாக வச்சுட்டு நம்ம மூடி வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் ஆச்சுங்க. கரெக்டான ஒரு பக்குவத்தில் நமக்கு குழம்பு ரெடி ஆகிடுச்சு. தெரியுதா உங்களுக்கு? கரெக்டாக இருக்கும். இப்போ மீன் போடும் போதும் கரெக்டாக இருக்கும். ரொம்ப திக்காயிடுச்சுன்னா மீனும் போட முடியாது நம்மளால். அதனால் இந்த அளவு வந்து கரெக்டாக இருக்கும். இதில் பார்த்திங்கன்னா நான் வந்து மிளகுத்தூள் சேர்த்துக்கிறேன். லாஸ்ட்டாக நீங்கள் மிளகுத்தூள் சேர்க்கும் போது ரொம்ப நல்லா இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மிளகுத்தூளோட வந்து அளவுன்னு பார்த்தீங்கன்னா நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் நான் சேர்த்துருப்பேன். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கொதிக்குது. இந்த சமயத்தில் நான் மீன் சேர்த்துக்கிறேன். இது பார்த்திங்கன்னா வஞ்சர மீன் நான் சேர்க்குறேங்க. நல்லா க்ளீன் பண்ணி மஞ்சத்தூள் போட்டு நல்லா க்ளீன் பண்ணி நான் எடுத்து வச்சுருந்தேன் மஞ்சத்தூள் உப்பு போட்டு இப்போ நான் வந்து அதை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ நம்ம அது ஃபாஸ்ட்டாகவே இருக்கட்டும், அடுப்பு நான் சிம் பண்ணல. இதில் ரெண்டு மூணு தடவை இந்த மாதிரி கலக்கி விட்டாலே போதும், நமக்கு இந்த மீன் வந்து சீக்கிரம் வெந்து வந்துடும். சப்போஸ் உங்களுக்கு வேகலை அப்படின்ட்டு உங்களுக்கு ஒரு டவுட் இருந்துச்சுன்னா அப்படியே வந்து சிம்மில் அப்படியே மூடி வைங்க. மூடி வச்சிங்கன்னா சீக்கிரமாக வெந்துடும். ரொம்ப வெந்துடுச்சுன்னா நமக்கு குழம்புல வந்து கரைஞ்சிருங்க. அதனால நான் ஒரு மூணு தடவை நல்லா கொதிக்க விட்டு கொதிக்க விட்டு நான் வந்து கலந்து விட்டுக்கிறேன். நீங்கள் இது மாதிரி கொஞ்சம் திறந்த மாதிரி நம்ம மூடி வைக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வருது, உங்களுக்கு தெரியுதா? அப்போது நமக்கு குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ லாஸ்ட்டாக நான் வந்து இதில் வந்து கறி லீவ்ஸ் இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம இறக்கிடலாங்க. அவ்வளோதான், நம்ம ஒரு சூப்பரான மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இதே மெத்தடில் சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி கூட சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் எனக்கு சொல்லுங்கள். இன்றைக்கி பார்த்த இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஆர்எஸ்டி கிச்சன் வேர்ல்டை சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஒரு லைக்கும் போட்டுட்டு போங்க. உங்களோட கமெண்ட்ஸும் எனக்கு ரொம்ப முக்கியங்க. இன்னொரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.